மானை பாருங்க, அப்படியே வரிசையாக தண்ணி குடிக்க போகுது.
எப்படி படுத்து குளிப்பாட்டுறாங்க பாருங்கள். முதுமலை வந்தால் நீங்கள் இந்த மாதிரி காட்சிகள்லாம் நிறைய பார்க்கலாம். சரியான காட்டுப்பன்னி வந்தவுடனே மான் பார்த்தோம், அடுத்து காட்டுப்பன்னிகள். பா செம்மங்க. இங்கே வர்ற
கொடைக்கானல் நான் ரொம்ப பெரிய சைஸ்.
சரிப்பா, அப்புறம் என்னப்பா, எல்லாத்தையும் பார்த்தாச்சப்பா, ரேஷன் பார்த்தாச்சு.
ரைட்டிங் யார் கூத்து மாதிரி.
வாடா வாடா, கொஞ்சம் முன்னாடி வாடா தம்பி. டேய் டேய் வாடா வாடா, தந்த தெரியடா, வாடா வாடா. அங்கே முதுமலை காடு ஃபுல்லாக புள்ளி மான்கள். அப்படியே இந்த காடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த காட்டில் மரங்கள்லாம் கீழே விழுந்தா கூட எதையும் எடுக்கக்கூடாது, அது அப்படியே மக்கி காட்டோட காடாக போகணும், அதுதான் ரூல்ஸு.
இயற்கையான காடு, எதுவும் செயற்கை கிடையாது.
ம் நிறையா மான்கள் அங்கே இங்கே நிற்கிது.
மான் தான் நிற்கிது, ஃபுல்லாக மான் தான் நிற்கிது.
ஆமாம், இங்கே மான்கள் வந்து ஏகப்பட்ட மான் இருக்குது. நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருப்போம், முதுமலை masinakudi வந்தால் ஏகப்பட்ட புள்ளி மான்கள் பார்க்கலான்ட்டு. அதே மாதிரி நாங்கள் நிறையா மான்கள் பார்த்துக்கிட்டே வரோம். இந்த தடவை நம்மளுக்கு என்ன லக் இருக்குது ஏண்டா, நம்ம புருணை பாதுஷா வந்திருக்காப்புல. அந்த பாதுஷாவோட மகராசிக்கு இன்றைக்கி ஒரு கரடி, ரெண்டு சிறுத்தை, நாலு புலி, அந்த மாதிரி ஏதாவது அவன் மைதாண்டு பார்ப்போம். பா ரியாஸ் இருமலே சரியில்லை. ஆஹா வந்துருச்சு வீடியோக்குள்ள.
காட்டு பஞ்சாது. ஆமா, ஒரு டாக் ஒரு டாக்ஸ் தான்.
ஆமாம் ஆமாம், காட்டு பண்ணி சரியான காட்டுப்பன்னி வந்தவுடனே மான் பார்த்தோம், அடுத்து காட்டுப்பன்னிகள். அப்படியே எங்கிட்ட மெதுவாக இது பண்ணுங்க. ஆ
கூட்டம் போகுது. இல்லை, ஒரு டாக்ஸ் தானே அது.
ஆமாம்,
நான் வந்து அந்த போர்டு கிட்ட நின்று போர்டு ஏதோ சிலை மாதிரி வச்சுருக்காங்க நினைச்சேன் மச்சான்.
உண்மை, நானும் ஒன்னே ஒன்று அப்படிதான் நினைச்சேன்.
ஆ ஆ அப்படியே கண்ணு மாதிரி நின்றுச்சா சிலை மாதிரி நிற்க நினச்சிக்கிறேன்.
ஒன்னே ஒன்று நிற்கிதா அப்படியே தெரியுதுடா. உள்ள போவா.
எப்படி படுத்து குளிப்பாட்டுறாங்க பாருங்கள். முதுமலை வந்தால் நீங்கள் இந்த மாதிரி காட்சிகள்லாம் நிறைய பார்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள். அவர் சொல் பேச்சு கேட்டு இப்படி படுத்து கிடக்குறா, செம்மையாக இருக்குங்க. யானை குளியல் பார்த்துருக்கீங்களா பாருங்கள். நல்லா அந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்தையும் தேய்ச்சி விடுவாப்புல. எப்படி வாலாட்டு தும்பிக்கை ஆற்றாக அப்படியே இது மாதிரிலாம் படுத்து கிடக்குறாங்க.
கிட்ட இன்னும் ஒரு யானை இப்போ தான் வந்து இறக்கி இருக்காப்புல. இது கொஞ்சம் குட்டி யானை, எப்படி இருக்கு பாருங்க. அது பக்கத்தில் உட்காந்துருக்காள் தான் அந்த யானையை பராமரிக்கிறாள்.
எடு மச்சான் சீக்கிரம்.
இதை நீ எடு, யாருக்கு எடு,
டே அங்கிட்டு ரியாஸு சரியான பெருசு, உன் சைடு தான் எடுக்க முடியும்.
நீ எடு, நீ எடு.
அப்படியே இந்த ஸ்லோ பண்ணு.
எவ்வளோ க்ளோஸ் பற்றியா? பா செம்மங்க. இங்கே வர்றா
அப்படியே
புள்ளிமான் எப்படி இருக்கு, அழகா மேய்ரா.
ரன் பண்ணி போன கொடுக்க
அந்த அதான் அங்கே வர அங்கே வர எப்படி ஏறுதுன்னு அங்கே அங்கே ஜம்ப் பண்ணி மேயுது நண்பா. சரியான ஆளுங்க இவன். எவ்வளோ இதில் வந்து நிற்கிறான். கொம்பை பற்றியலா? கொம்பே ஒரு மாதிரி முசு முசுன்னு இருக்கு பாரு மச்சான்.
ம், அது ஏதோ முடி விட மாதிரி இருக்குல்ல.
ஆ சரியான கொம்பு. உங்களுக்கு இன்னும் மேலே அரிய வகை காட்சி பாரு.
கீழே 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 இருக்கு.
பா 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 பா
பாக் பார்க்க மாட்டேங்குதா?
நல்லா ஜூம்லேயும் நல்லா கிளியராக இருக்கு.
பா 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 ஆ பா பா
வாழை பார்க்குது. வா வா வா, இலை இலையை காட்டுங்கடா.
பா பா பா. நல்லா அது ஒரு இடத்துல தான் மச்சான் அந்த பச்சை இருக்கு. கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி வந்துருச்சு பார்த்தியா?
இது நம்ம சின்ன பிள்ளைங்க கூட்டு வந்து.
இந்த தெரியுதுடா கேமராலே. ஓகே, கேமராலே லைட்டாக வந்துட்டா. வாடா வாடா, கொஞ்சம் முன்னாடி வாடா தம்பி. டேய் டேய் வாடா வாடா, தந்தை தெரியுடா. வாடா வாடா, அங்கிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாடா. கொஞ்சம் முழு தரிசனத்தையும் கொஞ்சம் காட்டுங்களேன். அப்படியே நிற்கிதியா காதாட்டுறா.
ஆ
ஆமாம், கால் வெள்ளையாக தான் இருக்கும். பேசி
ம் வயசான அப்படியே அப்படியே இருக்கும். தெரியுது தெரியுது கேமரா
தெரியுதா உனக்கு?
இது இதெல்லாம் விட பெருசு மச்சான். கொடைக்கானல் கொடைக்கானல் தான்டா பேசு.
லைட்டாக தெரியுது. ஆ மூவ் பண்ணு.
கொடைக்கானல் நீ பார்த்துருக்கியா இல்லையா மச்சான்?
நான் நேருக்கு நேராக பார்த்தேன்டா, நேருக்கு நேராக பார்த்தேன்டா.
லாரி சைஸ், லாரி சைஸ் தான், குட்டி லாரி சைஸில் இருக்கும்.
பெரிய சைஸ் மச்சான் அது. ஏங்கப்பா.
இந்த போகிறா.
இதெல்லாம் பெரிய சைஸில் மச்சான். கொடைக்கானலில் வர்றது கொடைக்கானல் நான் ரொம்ப பெரிய சைஸில் கொடைக்கா.
சரிப்பா, அப்புறம் என்னப்பா எல்லாத்தையும் பார்த்தாச்சப்பா. ரேஷன் பார்த்தாச்சு.
மானை பாருங்க, அப்படியே வரிசையாக தண்ணி குடிக்க போகுது. எப்படி செம்மையாக இருக்குல்ல?
இங்கே இந்த சைடு மேயிறாக, இந்த சைடு தண்ணி குடிக்குது. அப்படியே ரோட்டை கடந்து அப்படியே தண்ணியை கடந்து போகுது பாருங்க. செம்மையாக இருக்குது பார்க்கவே. ம் அதுக்குள்ளே போய் அங்கிட்டு மேலே ஏறிடும். ஃபுல்லாகவே மான் கூட்டம்தான்.
இங்கே வந்து பார்த்துக்க, உள்ள இல்லை பாஞ்சிட போகுது.
என்னது
சிங்கவால்
எங்க
ஏழு குரங்கு
எத்த துணி குரங்கு அங்க பாருங்க, அந்த
குரங்கு எங்கடா நிற்குது?
அங்க பாரு, மேட்ல பாடுறா.
குரங்குதா?
என்ன சவுண்டு?
மேல நிக்குதுடா. ஊட்டி ஊட்டி ஊட்டி.
உள்ள பாஞ்சு பாய் பாய்.
டேய் யாரை தூக்குறியா?
சண்டை பிடிச்சிட்டு உள்ளே வந்து வந்துட போகுது பாருங்க.
ஏ உள்ள வந்து சனம் பரவாயில்ல.
இங்க இப்படி இப்படி சண்டையை பாரு, சண்டை நடக்குது பின்னாடி.
சரியான சண்டையால இருக்கு.
நில்லுங்க, ஏன் போறியா? சண்டை கொஞ்சம் கூடாது நடக்குது.
ரொமான்டிக் சென்டர்
ஏது தெரிய மாட்டேங்குது.
சிங்கவால் குரங்கு
இல்லை ஃபைட்டிங்.
எங்க யார் கூத்து பாரு.
அந்த மரத்தை போய் உலுப்பி எடுக்கிறது தான். அவ மான் வந்து அதெல்லாம் ஒரு ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. அவ உழுப்புறது ஒரு கீழே சாப்பிடுவா.
அங்கே அங்கே பாரு, எத்தனை குரங்கு அங்கே வருது பாரு.
ம் அதான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு
அங்கே நிற்க மச்சான் பெரிய பெரிய
போ மச்சான், கொஞ்சம் முன்னாடி போ.
அப்படியே ஒரே ஒரே சொல்லு.
சரியான சண்டையாவில் இருக்கு.
பா பா பா.
நண்பர்களே, இந்த முதுமலை காட்டில் வாழ்கிற விலங்கு விலங்குகளை நாங்கள் ரொம்ப அருமையாகவே உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கோம்னு நம்புகிறோம். அதே சமயம் நீங்கள் இந்த முதுமலை காட்டுக்கு உள்ளே வர்றதுக்கு இந்த செக் போஸ்ட்டோட க்ளோசிங் டைம் வந்து நைட்டு ஒம்பது மணி. நீங்கள் அப்படி ஒம்பது மணிக்குள்ளே வர முடியலன்னா அந்த செக் போஸ்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு தான் இந்த முதுமலை காட்டுக்குள்ளே உள்ளே போக முடியும். உள்ளே போகிறதுக்கு எந்த வித என்ட்ரி பாஸும் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான்.
நாங்கள் முதுமலையை நல்லா அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற Banthipur tiger reserve ஃபாரஸ்ட்டுக்கு கிளம்பிட்டோம். அந்த டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் ஒரு சஃபாரி கூப்பிட்டு போகிறாங்க. அந்த சஃபாரியை பற்றின full detail video already upload பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you.